ஹாய் விவேஸ், இது உங்கள் jancysamayal. இன்றைக்கி வந்து murungai keerai poriyal எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது வந்து கிராமத்து முறையில் நான் செய்கிறேன். முருங்கைக்கீரை வந்து நான் வந்து க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உப்பு வந்து தேவையான அளவு போட்டுக்கலாம். வரமிளகா வந்து ஒரு 4 மிளகாய் எடுத்துருக்கேன். ஒரு ஸ்பூன் வந்து நம்ம சாதத்துக்கு போடுறல அந்த அரிசி வந்து எடுத்துக்கலாம். ஒரு கைப்பிடி அளவு வந்து வேர்க்கடலை. வாங்க இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பேன் சூடாகுது. இப்போ வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். எவ்வளோ கீரை இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. மிளகாய் சேர்த்துக்கலாம் அந்த ஸ்டேஜில். இது கூடயே வந்து பூண்டு ஒரு 4 பல் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வறுந்து வந்துடுச்சு. இப்போ எடுத்துடலாம். ஒரு ஸ்பூன் வந்து அரிசி எடுத்து வச்சுருக்கல, அந்த அரிசி வந்து சேர்த்துக்கலாம். அரிசி வறுந்துடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். பாருங்கள், எல்லாம் வறுத்தாச்சு. இப்போ வந்து ஆறட்டும். ஆறினோடனே மிக்சியில் கொடுத்து கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம். இப்போ நம்ம வந்து கீரை வந்து ஒரு ட்ராப் வந்து எண்ணெய் கூட நம்ம விடாமல் செய்ய போகிறோம் கிராமத்து ஸ்டைலில். பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட வந்து சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. நான் ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். அப்பப்போ ஒரு செகண்ட் ஒரு செகண்ட் வந்து கிளறி விட்டுட்டு விட்டு விட்டு கிளறணும். அப்போ தான் வந்து ஒன்று போல் அது வெந்து வரும். இது வந்து ரச சாதம், சாம்பார் சாதம் மெயினாக வந்து வாரத்துக்கு ஒரு 2 முறை வந்து செய்யுங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இரும்பு சத்து உள்ள கீரை இது. ரொம்ப ஹெல்த்தாக இருப்பாங்க. ரொம்ப சோர்வாக இருக்கிற குழந்தைங்க வந்து இந்த கீரை சாப்பிட்டாங்கன்னா நல்லா எனர்ஜெட்டிக்காக இருப்பாங்க. பாருங்கள், ஒரு செகண்ட் ஆயிடுச்சு. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்குங்க. சின்ன டம்ளரில் அரை டம்ளர் தண்ணி தான் வச்சுருக்கேன். ஏன்னா கீரை வந்து கொஞ்சம் தான் இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் தான் சேர்த்துருக்கேன். இந்த தண்ணியிலே வேகணும். ரொம்ப நல்லாயிருக்கும். எண்ணெய் ஊற்றி செய்கிறத விட நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஒரு ட்ரிப்பு, ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், நல்லா வெந்து வருது. எப்பவுமே எண்ணெயில் செய்கிறத விட இந்த மாதிரி ஆவியில் செஞ்சு கொடுத்து குழந்தைங்களுக்கு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருப்பாங்க, ஹெல்த்தாக இருப்பாங்க. பாருங்கள், நல்லா ட்ரை ஆகிட்டு வந்துச்சு பாருங்கள். நல்லா வெந்து வந்தது பாருங்கள். இந்த மாதிரி உதிரி உதிரியாக ஆகிடும் வெந்துச்சுனாக்கா. இன்னொரு ஒரு 2 செகண்ட் வந்து மூடி வைக்கலாம். இன்னும் நல்லா ட்ரை ஆகிட்டு தண்ணி சுத்தமாக இருக்கக்கூடாது. நல்லா உதிரி உதிரியாக கிடைக்கணும் நம்மளுக்கு. அதனால் இன்னும் ஒரு 2 நிமிஷம் வந்து அப்படியே விடுங்க. பாருங்கள், நம்ம எவ்வளோ கீரை போட்டோம், எவ்வளோ கீரை வந்திருக்கு பாருங்கள். பாருங்கள் எப்படி வந்திருக்கு பாருங்கள். தண்ணிலாம் எதுவும் இல்லை, ட்ரை ஆகிடுச்சு. இப்போ வந்து கேஸை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல இந்த வேர்க்கடலை, வரமிளகா, அரிசி, பூண்டு இதை சேர்த்துக்குங்க.
வாங்க சாப்பிடலாம். சுவையான கிராமத்து ஸ்டைலில் murungaikeeraiporiyal செஞ்சுருக்கேன். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நான் ஒரு ட்ராப் எண்ணெய் கூட விடாமல் செஞ்சுருக்கேன். அதே போல் நீங்களும் செய்யுங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.